ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அடைய அடையப்பெற்ற ஐந்து சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிக்கு கட்டுமானத்துறை கணிசமான பங்களித்துள்ளது. உள்நாட்டு பிரதேச வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யாவிடின் இலங்கை அரசின் சென்மதி நிலுவை மற்றும் வெளிநாட்டு நாணய இருப்புகளில் தொடர்ச்சியான அழுத்தத்தை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஏற்றுமதி பங்களிப்பை வலுப்படுத்துவது இதற்கு இன்றியமையாததாகும்.
அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்காக ரூபா பதினொரு கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் துரிதம். அரசு ஊழியர்களின் சேவையை வளப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது இன்று அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதை சந்தோஷமாக நினைக்கிறார்கள். இந்த வருடமும் அவர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது. அடுத்த வருடமும் இன்னும் அவர்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கின்றது.
ஒரு நாள் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் இந்த நாட்டிலே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று ஒன்பது மாதம் கடந்தும் இன்று எதிர்க்கட்சியை போன்று பேசுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இன்று எல்லா நல்ல அபிவிருத்தி செயற்பாடுகளையும் முன்னெடுக்கின்ற பொழுது குழப்பங்களை மேற்கொண்டவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்று எதிர்க்கட்சி குழப்பிக் கொண்டிருக்கின்றது என்று.
இன்றைக்கு எங்களுடைய வடமாகாணம் தான் இலங்கையில் கூடுதலாக வறுமையில் பாதிக்கப்பட்ட மாகாணமாக மாறியிருக்கின்றது. அப்படியானால் அந்த வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு பிரதேசமாகும். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்து அரசாங்கங்களும் சகல அநீதிகளையும் கட்டவிழ்த்து விட்டது. எங்கென்றால் வேறு எதுவுமல்ல, வடக்கை நோக்கிய அநீதிகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். வடக்கை நோக்கிய அனைத்து விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். வடக்கிற்கு மாத்திரமல்ல, அது வடக்கா கிழக்கா தெற்கா, விசேடமாக மலையக மக்கள் மத்தியில் எடுத்துக்கொண்டாலும் கூட மலையக மக்கள் என்பது ஒரு நாள் இரண்டு நாள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக ஏமாற்றப்பட்ட மக்கள், இருநூறு வருடங்களாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள். அந்த வஞ்சனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய வேலை இருக்கின்றது. அந்த வேலையின் பொழுது முதலாவதாக இந்த நாட்டில் செயலிழந்து போயிருந்த பொருளாதாரத்தை நிலை நிறுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.